வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 43. வேண்டாத மகன். டெல்லியில் அமர்ந்து ஆட்சி புரிந்த பல மன்னர்கள் வட இந்தியாவையே முழு இந்தியாவாக கருதினார்கள். கோதாவரி நதிக்கு மேலே உள்ள இந்திய பகுதியே பிரம்மாண்டமாக பரந்து விரிந்த ஒன்று என்பதால் அதை கட்டிக்காப்பதே அவர்களுக்கு பெரும் வேலையாக இருந்தது. சாம்ராஜ்யத்தை மேலும் விஸ்தரிக்க நினைத்த போதெல்லாம் மொகலாய மன்னர்கள் மனதில் ஆப்கானிஸ்தானும் மத்திய ஆசியாவும் மங்கோலியாவும் தான் கண்முன் நிழலாடின. குறிப்பாக மொகலாயர்களின் முன்னோடியான தைமூர் அரியணையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டமாக கோலோச்சிய காபூல் சாமர்கண்ட் நகரை மொகலாய பாதுஷாக்களால் சுலபத்தில் நினைவிலிருந்து அகற்ற முடியவில்லை. என்றைக்காவது சாமர்கண்டை கைப்பற்ற வேண்டும் என்பது அவர்களின் உச்சக்கட்ட ஆசையாக லட்சியமாக இருந்தது. ஆகவே தென்னிந்திய பிரதேசங்களை பற்றி டெல்லி பாதுஷாக்கள் அவ்வளவாக கவலைப்படவில்லை. தென்னிந்தியாவில் காலூன்ற நினைத்த சில சுல்தான்கள் பதிலுக்கு வட இந்தியாவை கோட்டை விட்டனர் என்பது வேறு விஷயம். ஆனால் கற்பனை திறன் கொண்டிருந்த ஷாஜஹான் கனவுகள் காண ஆரம்பித்தார். காபூல் மட்டுமல்ல, தென்னிந்தியாவையும் தன் குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். பாட்டனார் அக்பரை மிஞ்சிய பேரரசாக தான் ஆக வேண்டும் என்று விரும்பினார். முன்னொரு முறை தந்தை ஜஹாங்கீர் கோதாவரி கரையில் சற்று தள்ளி அமைந்திருக்கும் அகமத் நகர் ராஜ்யத்தை வளைத்து போட முயற்சித்ததுண்டு. முத்தாய்ப்பான வெற்றி கிடைக்கவில்லை. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் பணிபுரிந்த பிராமண அமைச்சர் ஒருவருக்கு மகனாக பிறந்து பிற்பாடு மதம் மாறிய அகமது நிசாம் ஷா பஹ்ரி என்பவரால் 1490இல் ஸ்தாபிக்கப்பட்ட சாம்ராஜ்யம் அகமத் நகர். அதுவும் அண்டைப்புறத்து பீஜப்பூரும் கோல்கொண்டாவும் தெற்கே பல ஆண்டு காலமாக சுதந்திரமாக இயங்கிய ராஜ்யங்கள். அது தற்போதைய ஹைதராபாத் பகுதி. மொகலாயர்களிடையே ஜஹாங்கீர் காலத்தில் ஆட்டிப்படைத்த அகமத்நகர் தளபதியான மாவீரர் மாலிக் ஆம்பர் 1626இல் இறந்ததைத் தொடர்ந்து அந்த ராஜ்யம் சற்று தடுமாறிக் கொண்டிருந்தது. கொஞ்ச காலமாகவே தென்னிந்தியா பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த ஷாஜகான் இதுதான் தருணம் என்று முடிவெடுத்தார். ஷாஜகான் தலைமையில் ஆக்ராவிலிருந்து பெரும் படையை தெற்கு நோக்கி கிளம்பியது. அகமத்நகர் ராஜ குடும்பத்திற்கு பணிபுரிய அபினீஷியாவிலிருந்து அடிமையாக வந்து விசுவாசம் மிகுந்த தளபதியாக பதவி உயர்வு பெற்றவர் மறைந்த மாலிக் ஆம்பர். அவருடைய பதவிக்கு வந்த மகன் ஃபதேகான் அப்பாவின் பெயரை கெடுக்க பிறந்தான். மொகலாயர்களுடன் ரகசிய தொடர்பு வைத்துக்கொண்டு தன் எஜமானருக்கு குழி தோண்டினான் அவன். டெல்லியிலிருந்து வேண்டுகோளின்படி அகமத்நகர் மன்னரான நிஜாம் உல் முல்கை தீர்த்து கட்டிவிட்டு அவருடைய 10 வயது மகன் உசேன் ஷாவை பொம்மை அரசராக பட்டத்தில் அமர்த்தினான் ஃபதேகான். பிறகு டெல்லியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் லஞ்சமும் பெற்றுக்கொண்டு கோட்டை கதவுகளை திறந்து விட்டான். இந்த துரோகத்தின் விளைவு அகமத்நகர் சுலபமாகவே ஷாஜஹானின் மடியில் விழுந்தது. சிறுவன் உசேன் ஷா குவாலியர் சிறையில் தள்ளப்பட்டார். வாழ்நாள் முழுவதும்.
அகமது நகர் அப்படியும் சற்று திமிறியது. அந்த ராஜ்யத்தின் பிரதான மராட்டிய அமைச்சர்களில் ஒருவரான ஷாஜி போன்ஸ்லே என்பவர் இன்னொரு நிஜாம் அரச குடும்பத்து சிறுவனை பிடித்து அரசராக முன்னணியில் நிறுத்தி மொகலாயர்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடர முயன்றார். அண்டை பிரதேசங்களில் ஆட்சி புரிந்து வந்த பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டா சுல்தான்கள், இவர்கள் ஷையா பிரிவு மன்னர் என்பது குறிப்பிடத்தக்கது, அடுத்த இலக்கு நாம் தான் என்று புரிந்து கொண்டு ஷாஜி போன்ஸ்லேக்கு உதவ முன்வந்தார்கள். ஒரு நிமிடம் வாசகர்களே, மராட்டிய வீரர் ஷாஜி போன்ஸ்லேக்கு 6 வயதில் ஒரு மகன் இருக்கிறான். சிவாஜி என்று பெயர். ஷாஜிக்கு உதவக்கூடாது என்று பீஜப்பூருக்கும் கோல்கொண்டாவுக்கும் ஷாஜகானிடமிருந்து எச்சரிக்கை போனது. கூடவே வந்து சேர்ந்த டெல்லி படை இந்த தட்சிண ராஜ்யங்களை முற்றுகையிட்டது. மொகலாய படையின் பிரம்மாண்டத்தை பார்த்தவுடனேயே கோல்கொண்டா சுல்தான் கலவரமடைந்து ஷாஜஹானிடம் சரணடைந்தார். ஆனால் பீஜப்பூர் சுல்தான் ஆதில்ஷாவுக்கு பெயருக்கேற்ப சற்று தில் அதிகம் என்பதால் அவர் வெள்ளைக்கொடி காட்ட மறுக்கவே ஷாஜஹானின் படை பீஜப்பூரை சூழ்ந்து கொண்டு சுற்றுப்பகுதிகளை துவம்சம் செய்தது. அலையென முன்னேறிய டெல்லி வீரர்களை ஆதில்ஷாவின் வீரர்கள் மிகுந்த தீரத்துடன் சமாளித்து கடைசியில் துவண்டார்கள். பீஜப்பூரும் ஒரு வழியாக சரணாகதி அடைய சற்றே நிம்மதியுடன் ஷாஜஹான் தன்னுடன் வந்த மூன்றாவது மகன் அவுரங்கசீப்பை தெற்கு பகுதிக்கு பேரார், தெலுங்கானா, தௌலதாபாத் உட்பட வைஸ்ராயாக நியமித்துவிட்டு ஜூலை 11ஆம் தேதி 1636இல் ஆக்ராவுக்கு திரும்பினார். நேர்மையும் கண்டிப்பும் மிகுந்த சிறந்த நிர்வாகி என்று அவுரங்கசீப் முதல் முறையாக பெயர் எடுத்தது தெற்கே அவர் வைஸ்ராயாக இருந்தபோதுதான். அவர் நிர்வாகத்தில் தெற்கிலிருந்து டெல்லிக்கு போன வரி பணம் 5 கோடி ரூபாய்க்கும் மேல். யுத்த முஸ்தீப்புகளையும் இந்த மொகலாய இளவரசர் விடவில்லை. கொரில்லா போரில் இறங்கிய ஷாஜி போன்ஸ்லேயுடன் தொடர்ந்து அவர் படைகள் மோதின. மலைகளில் அமைந்திருந்த பல கோட்டைகளை தொடர்ந்து ஷாஜியின் பிடியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அரைகுறை ஏற்பாடுகளுடன் சிறிய எண்ணிக்கையுடன் கூடிய படையுடன் இயங்கிய ஷாஜியால் தொடர்ந்து அவுரங்கசீப்பின் பெரும் பலத்தை சமாளிக்க முடியவில்லை. மொகலாய பீரங்கிகளுக்கு பணிந்து சில பல கோட்டைகளை ஷாஜி விட்டுக் கொடுக்கவும் நேர்ந்தது. இந்த சமயத்தில்தான் அவுரங்கசீப்பிற்கு ஆக்ராவில் பெண் பார்த்து வைத்திருப்பதாக ஷாஜஹானிடமிருந்து கடிதம் வர ஆக்ராவுக்கு திரும்பினார் இளவரசர். மணமகள் ஷாஜஹானிடம் பணியில் இருந்த பாரசீக பிரபு ஒருவரின் மகள் தில்ரஸ் பானு பேகம். திருமணம் முடிந்தவுடன் தெற்கு பகுதிக்கு திரும்பினார் அவுரங்கசீப். 4 ஆண்டுகள் கழித்து அவர் திரும்பவும் ஆக்ரா விரைய வேண்டி வந்தது. இந்த முறை வந்த செய்தி இளவரசர் எதிர்பாராதது, சோகமானது.
மும்தாஜ் இறந்ததிலிருந்து தந்தை ஷாஜஹானுக்கு அரண்மனையில் முதன்மைப் பெண்மணியாக விளங்கியவர் மூத்த மகள் ஜஹனாரா பேகம். ஜவஹர்லால் நேருவுக்கு இந்திரா காந்தி உதவியாக இருந்ததைப் போல. ஒரு நாள் அந்தப்புரத்தில் அவர் நடந்து சென்ற போது மூலையில் எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியின் மீது அவர் மஸ்லின் உடை பட்டு தீப்பற்றிக் கொள்ள, உடலெங்கும் தீக்காயங்களுடன் மயங்கி விழுந்தார் பேகம். ஜஹனாராவின் மீது பாய்ந்து தீயை அணைக்க முயன்றனர் இரு பணிப்பெண்கள். ஆபத்து அவர்களையும் தொற்றிக் கொள்ள அந்த இருவரும் பிற்பாடு தீக்காயங்களால் மரணம் அடைந்தனர். ஜஹனாராவின் உயிர் ஊசல் ஆடியது. மகளின் நிலை கண்டு கலங்கிப் போனார் ஷாஜஹான். தொடர்ந்து சில நாட்கள் கட்டிலோரமாக அமர்ந்து மகள் உயிர் பிழைக்க வேண்டும் என்று கண்ணீருடன் பிரார்த்தனை செய்து கொண்டார். ஒரு வழியாக உயிர் பிழைத்து ஜஹனாரா எழுந்து நடமாட 8 மாதங்கள் பிடித்தன. பிற்பாடு சில ஆங்கிலேய ஆசிரியர்கள் ஜஹனாரா பிழைத்ததற்கு காரணம் ஒரு பிரிட்டிஷ் மருத்துவரின் சிகிச்சைதான் என்று இடைச்செருகலாக ஒரு கட்டுக்கதையை கட்டிவிட்டனர். உண்மையில் ஆரிஃப் என்ற ஒரு அடிமை பச்சிலைகளைக் கொண்டு தயாரித்த களிம்பு பூச்சுதான் இளவரசியின் உயிரை காப்பாற்றியது. இந்த தகவலை கண்டுபிடித்து வரலாற்றில் கரெக்ஷன் செய்ததும் வேறு சில நேர்மையான ஆங்கில வரலாற்று ஆசிரியர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தை தொடர்ந்து வெடித்தது ராஜ குடும்பத்தில் ஒரு பிளவு. தந்தை ஷாஜஹானுக்கும் மகன் அவுரங்கசீப்புக்கும் இடையே. படுக்கையில் தீக்காயங்களுடன் தவித்துக் கொண்டிருந்த அருமை தமக்கையை பார்க்க ஆக்ராவுக்கு வந்த அவுரங்கசீப்பை திடீரென்று வைஸ்ராய் பதவியிலிருந்து நியாயமான காரணம் எதுவுமின்றி வேலை நீக்கம் செய்தார் ஷாஜஹான். வைஸ்ராய் என்ற முறையில் இளவரசருக்கு தரப்பட்டு வந்த பெரும் தொகையும் நிறுத்தப்பட்டது. அவுரங்கசீப் அவமானப்படுத்தப்பட்டார். சொல்லாமல் கொள்ளாமல் ஷாஜஹான் மகனை பதவியிலிருந்து தூக்கி எறிந்தது ஏன்? திட்டவட்டமான காரணம் தெரியவில்லை. ஆனால் பல ஊகங்கள் சொல்லப்பட்டன. இந்த கசப்பான நிகழ்ச்சிக்கு பின்னால் ஒருவர் உண்டு என்பது மட்டும் உண்மை. அவர்தான் ஷாஜஹானின் மூத்த மகன் தாரா ஷுகோ. பல விதங்களில் மென்மையானவரும் படிப்பாளியுமான தாராவுக்கு தம்பி அவுரங்கசீப்பிடம் மட்டும் அப்படியொரு வெறுப்பு. இளையவரும் அண்ணனை சற்றும் மதித்ததாக தெரியவில்லை. ஷாஜஹானோ தன் மூத்த மகனிடம் மட்டும் மிகுந்த பாசம் காட்டினார். பட்டத்துக்கு வரவேண்டிய இளவரசர் என்கிற முறையில் பல விஷயங்களை தாராவுடன் பாதுஷா கலந்தாலோசித்தார். அதுகூட பரவாயில்லை. கூடவே மற்ற மகன்களை, குறிப்பாக அவுரங்கசீப்பை பாதுஷா அலட்சியப்படுத்தியதுதான் புதிர். மன்னர் வெளிப்படையாக காட்டிய இந்த பாரபட்சம் பற்றி ஆட்சேபித்து அவுரங்கசீப் ஷாஜஹானுக்கு பல கடிதங்கள் எழுதியும் கோபத்துடன் பலமுறை முறையிட்டும் பலனில்லை. வெறுப்பு வளர்ந்ததுதான் மிச்சம்.
முதிர்ச்சி பெற்ற மன்னரான ஷாஜஹான் ஏன் இப்படி குடும்ப விஷயத்தில் ராஜதந்திரமில்லாமல் நடந்து கொண்டார்? ஒட்டு மொத்தமாக சேகரிக்கப்பட்ட சில ஊகங்கள். முன்பு தந்தை ஜஹாங்கீருக்கு எதிராக தான் கிளர்ச்சியில் இறங்கியதை ஷாஜஹான் மறக்கவில்லை. அதே கதை தன் விஷயத்திலும் திரும்ப படிக்கப்படலாம் என்ற கவலை சக்கரவர்த்தியின் ஆழ்மனதில் இருந்திருக்கலாம். ஒருவேளை மூத்த மகன் தாராவை தன்னருகில் அமர்த்திக் கொண்டு மிகுந்த அன்புடனும் ராஜ மரியாதையுடனும் நடத்தினால் பிற்பாடு பிரச்சனை ஏதுமின்றி மென்மையான முறையில் ஆட்சி மாற்றம் நிகழும் என்று பாதுஷா நினைத்திருக்கக்கூடும். ஆனால் தாராவோ தம்பி அவுரங்கசீப் போர்க்களங்களில் தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டிருந்தது குறித்து கவலையில் ஆழ்ந்தார். அந்த கவலை ஏற்படுத்திய அச்சம் தம்பியைப் பற்றி மன்னரிடம் தொடர்ந்து கோள் சொல்ல வைத்தது. பாசம் ஷாஜஹானின் அறிவுக் கண்ணை அடியோடு மறைக்க ஒரு விஷயத்தை பாதுஷா மறந்துவிட்டார். நடந்தது என்னவென்றால், சக்கரவர்த்தி செல்லமாக அரண்மனையோடு வைத்துக் கொண்ட தாராவுக்கு வெளி உலகத்தின் கரடு முரடுகள் தெரியாமல் போனது. அதே சமயம் நாட்டின் பல மூலைகளுக்கு பந்தாடப்பட்ட இளைய மகன் அவுரங்கசீப்பின் உடல் உரம் பாய்ந்தது. உள்ளத்தில் உறுதி பிறந்தது. அதோடு அனுபவமும் சேர்ந்தது. இவையெல்லாம் ஒரு சேர கிளர்ந்தெழுந்தது. அதுவே ஷாஜஹானுக்கு கடைசி காலத்தில் யமனாகவும் வந்து வாய்த்தது. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.